Tamil jothidam YouTube நேயர்களே வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு நடக்க போகும் குரு பெயர்ச்சி பற்றி 12 ராசிக்காரர்களும் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இப்போ அதனோட வரிசையில் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசி நம்ம என்ன ராசி பார்க்கணும்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடக்க போகும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறதுன்னு நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி விட்டு கழிகிறார். இப்போ போன ஒரு வருஷமாகவே உங்கள் ராசியிலே இருந்தார். அப்போ ராசியில இருந்தால் என்ன பண்ணுவோம்? ராசியில இருந்தால் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் சில குழப்பங்கள். ராசியில் குரு இருக்கிறதால ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. ராசியில் குரு இருக்கிறது குழப்பத்திலே இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு விதமான ஒரு குழப்பத்திலே ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் வேலை நடந்திருக்கும், ஆனால் அது குழப்பமாகவே இருந்துகிட்டே இருக்கும். மனக்குழப்பம், தெளிவு இல்லாமல் ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. மனக்குழப்பங்கள், மன டென்ஷனு, ஒரு சிறு சிறு வாய் பிரச்சனை, குடும்பத்தில் ஏதாச்சும் நம்ம தகாத டக்குன்னு நம்ம யோசிக்காமல் பேசிடுறது. அப்போ ஜென்ம குருவாக இருக்கும்போது வாய் பதனம், கை பதனம்னு சொல்லுவாங்க. அப்போ கை பதனம்னா கை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கை கண்ட இடத்துல நீட்டிட முடியாது. கடன் வாங்கினாலும் கொஞ்சம் கஷ்டம், கடன் கொடுத்தாலும் கஷ்டம். இப்போ வாயின்னு சொல்லும்போது வாயில் நம்ம எதுவும் பேசிடக்கூடாது, பேசிட்டா பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வருஷ காலமாகவே கொஞ்சம் குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. ஐயோ அதை செய்யலாமா, அதை செய்ய வேணாமா, இது செய்ய நடந்திருக்குமா, அது நடக்காதா, இப்போ நம்ம செஞ்சது இல்லைன்னா அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதை யோசிப்பீங்க. நம்ம செஞ்சு சரிதான் செஞ்சுருக்கோமா, இல்லை நம்ம கரெக்டான முறையில் கூலி கொடுத்துட்டோமா, இல்லை எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோமா ஒருத்தவங்களுக்கு, ஒரு வேலையில் சரி, அந்த மாதிரி சில குழப்பத்திலேயே நீங்கள் இருந்துகிட்டே இருந்திருப்பீங்க. இந்த ஜென்மகுருவோட வேலை. சரிங்களா? ஆனால் வேலை பாதிப்படைஞ்சிருக்காது. ஆனால் நீங்கள் உங்களோட மனம் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிலையற்ற தன்மை, செஞ்சிருக்கலாம், இல்லை செய்யாமல் இருந்திருக்கலாம், இல்லை போயிருக்கலாம், போகாமல் இருந்திருக்கலாம், அப்படி குழப்பத்திலே போயிருப்பீங்க. ஆனால் போனது பிறகு யோசிப்பீங்க. செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. ஐயோ செய்ய மாட்டோமோ, திருப்பி செய்யலாமா வேணாமா, திருப்பி செய்யலாமா வேணாமா. ஒரு பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ல எடுத்து நடத்துகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம அதிகமாக கூலி கொடுத்துட்டோமா, இல்லை நமக்கு நஷ்டமாக உண்டாயிடுச்சா, அவங்களுக்கு தெரியாமல் அதை சரியாக கால்குலேட் பண்ண தெரியாமலே அவங்களே ஒரு குழப்பத்திலே இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க. இந்த ஆடிட்டிங் பண்ணுறவங்க அவங்களாம் பார்த்தோன்னா ஒரு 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 விதமான டென்ஷன்லேயே இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் மட்டும் ஏன்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசியிலே இந்த குரு இருந்திருக்கு. ஏன்னா ரிஷபராசின்னு சொல்லும்போது அவங்களோட மனோகாரகன். இப்போ மனோகாரகன் குரு சொல்லும்போது, ஜென்ம குருன்னு சொல்லும்போது மனம் ஒரு நிலைத்த தன்மையாக இருந்திருக்கவே இருந்திருக்காது. அப்படியே அலைப்பாய்ஞ்சிட்டே இருந்திருக்கும். அதை செஞ்சாமா செய்யலாமா, செய்ய வேணாமா, செய்யாம, இந்த மாதிரி தான் இருந்துகிட்டே இருக்கும். அதுமாதிரி ஒரு விதமான நோயில் நீங்கள் அவதிப்பட்டு இருந்துகிட்டே இருந்திருப்பீங்க. குருன்னு சொல்லும்போது இந்த வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வர்றது, வயிற்றில் ஒரு சிறு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறது, ஒரு பெரிய ஒரு செலவு, மருத்துவ செலவு, ஒரு ஒரு குடல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, வயிற்றில் ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு கல்லீரல், ஒரு கணையம் சார்ந்தது. அப்போ வயிற்றில் உள்ள முக்கியமான பொருளை வந்து மாற்றி அமைக்கிறதோ, இல்லை அதில் பெரிய பிரச்சனை வர்றதோ, இல்லை அதில் மருத்துவ செலவீடோ, இல்லை வந்து அதிக அதில் ஒரு 10 லட்சம், ஒரு 15 லட்சம், ஒரு 20 லட்சம் கூட செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய நோய் வந்து ஒரு படுத்து படுக்க கடந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் பெட்டில் இருந்தாங்க, அவ்வளோ செலவாகி போச்சு, இவ்வளோ செலவாகி போச்சு அப்படின்னு சொல்லி நடந்திருக்கிற வாய்ப்பு இருந்திருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே சொல்லலை, குறிப்பிட்ட பேர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை வந்திருக்கும் ஒரு வருஷ காலமாகவே. அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இப்போ நீங்க போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியை விட்டு குரு கழிய போகிறார். ரிஷபராசி விட்டு 2ஆம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ 2ஆம் இடம், ஏற்கனவே 2ஆம் இடம் என்பது சுபத்துவமான இடம். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்போ குடும்பஸ்தானத்திற்கு குரு போகிறதால உங்கள் குடும்பம் இதுக்கப்புறம் சிறந்து விளங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சா? அப்படி கிடையாது. குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் இருந்திருக்கும் இல்லையா? உங்களால் ஒரு ஒரு மனைவிக்கோ பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை 2 பேருக்குமே கஷ்டம் வந்திருக்கலாம், இல்லை 2 பேருக்குமே மருத்துவ செலவு உண்டாயிருக்கும். நான் ஒரு 2 மாதம் பெட்டில் இருந்துட்டு வந்தால் திருப்பி எங்கள் மனைவி 2 மாதம் பெட்டில் இருந்தா எனக்கு 5 லட்சம் செலவாச்சு, அவளுக்கு ஒரு 5 லட்சம் செலவாயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு திடீர்னு கஷ்டம் வந்துருச்சு, அவங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு. ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு மெடிக்கல் சீட்டு வாங்குறதுக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 லட்சம் ஒரு செலவு பண்ணிட்டேன். ஒரு ஒரு வேலை வாங்குறதுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்துட்டேன், என்ன வேலை கிடைக்கல, சரியான அந்த பணம் இதாகிடுச்சு அப்படின்னு. இல்லை ஒரு ஒரு இடத்துல ஒரு பணம் போட்டேன், ஒரு ஒரு பங்கு சந்தையில் பணம் போட்டேன், சரியான முறையில் வரல. ஒரு இடத்துல பணம் போய் ஒரு லாக்காகி கிடக்கு, ஒரு 50 லட்ச ரூபா லாக் ஆயிடுச்சு, என்ன வரல. ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், சீக்கிரம் நான் வந்து சேரல, அது கொஞ்சம் தான் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் பாதி வரல. இந்த மாதிரியான ஒரு பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்துகிட்டு உங்களுக்கு இருந்திருக்கட்டும். ஆனால் அந்த மாதிரி சிக்கல் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். இப்போ குரு பயிற்சிக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பொருளாதார பற்றாக்குறை, பொருளாதார பிரச்சனை, வீண் செலவு எல்லாமே குறைஞ்சிரும், டோட்டலாக மாறிடும். அப்போ சித்திரை மாதத்திற்கு அப்புறம், அதாவது மே மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு வீண் செலவு தவிர்க்கப்படும், சுப செலவு கைக்கு மேலே வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இதற்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒரு வீடு இடம் வாங்கி போட்டிருந்தாங்க, அப்படியே கிடக்கு. ஒரு இடத்துல ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தேன், அந்த ஆரம்பிச்சதோட அப்படியே கிடக்கு. அந்த வீடு என்ன இன்னும் சரி வர செயல்படுத்த முடியல, சரியான வேலைக்கு ஆள் வர மாட்டுறாங்க, சரியான இன்ஜினியர் சரியாக வந்து செயல்படுத்த மாட்டுறாங்க, பணம் நான் சரியாக பணமும் கொடுக்கல, அதனால் வேலைக்கு வரல அப்படின்னு உள்ள பிரச்சனை அத்தனையுமே இப்போ உங்களுக்கு முடிவு வர போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு 2ஆம் இடத்துக்கு வந்து தனக்காரகன் 2ல தனாதிபதி தன வீட்டிற்கே வந்து தன்னுடைய வீட்டை பார்க்க போகிறார். அப்போ இது எவ்வளோ பெரிய யோகம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு 2 கூடையவன், அதாவது 2ஆம் இடத்து குரு வந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ உங்களுக்கு குடும்பம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைய போகிறது. கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கல்யாணம் நடந்தே தீரும், எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை உண்டு.
பெரிய நோய் அவதிப்பட்டவங்க எல்லாமே நோய் மறைஞ்சு போயிடும். நீண்டெல்லாம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பெரிய ஒரு வியாதி, ஒரு 6 மாதம் மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி சொல்லி சுச்சுவேஷன் வந்துருச்சு. உடல் உள்ள அத்தனை ஸ்பேர் பார்ட்ஸும் தேஞ்சு போயிடுச்சு, சிறுநீரகம் செயலிழந்து போச்சு, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், கிட்னியில் கல் வந்துருச்சு, இருதய கோளாறு வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்து அதுக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பெரிய தொற்று நோய், பெரும் பிரச்சனை உள்ள எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனைலாம் முற்றிலும் அகன்று நீங்கள் இதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிடாதவாறு அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? மருத்துவ செலவு இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாது, பார்த்துக்கோங்க. அதே போல் குடும்பம், கணவன் மனைவி உள்ள கருத்து வேறுபாடு எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். 2 வருஷமாக மனைவியை கல்யாணம் திருமணம் என் பையனுக்கு திருமணம் முடிச்சு வச்சேன், ஒரு 6 மாதம் சந்தோஷமாக இருந்தாங்க, அதுக்கு மேலே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, என் மருமக வீட்டுக்கு போயிட்டாங்க, வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை திருமணம் ஆனவர்களும் அப்படி தான், உங்கள் மனைவியை உங்களுக்கு மதிக்க மாட்டுறாங்க, இல்லை நீங்கள் உங்கள் மனைவி உங்களுக்கு மேலே ரொம்ப சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் நான் கம்மியாக சம்பாதிக்கிறேன், அதனாலே என்ன என் மனைவி மதிக்கிறதில்ல அப்படின்னு இந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாம் இதுக்கு ஒரு முடிவு வரும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகும். இப்போ தொழிலில் சிறந்து விளங்க போகிறீங்க. கண்டிப்பாக தொழிலில் சிறந்து விளங்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் கடை வச்சு நடத்துனவங்க, இந்த மருத்துவம், அந்த தனியாக அந்த மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்தினவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நஷ்டமாக தான் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் எல்லாமே லாபம் வரும். அப்போ மெடிசன், மருந்து, மருத்துவத்துறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபம் கிடைக்க போகிறது. நீங்கள் மருத்துவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க வேலையை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சொந்தமாக கிளினிக் வைக்கணுமா, கிளினிக் வைக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பார்க்க போகிறார். சரிங்களா? 6ஆம் இடத்துக்கு குரு பார்க்கிறார். அதனால எதிரி தொல்லைகள், எதிரி விலகுவார்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு போட்டி பொறாமைகள், எதிரிகள், இந்த குடும்பத்தில் ஆகாதவங்க, அவங்களால உங்களுக்கு ரொம்ப ஒரு சிக்கல் வந்திருக்கும். இந்த செய்வன கோளாறு, இந்த நமக்கு நம்ம கூட இருந்துக்கிட்டே நமக்கு பெருசாக ஒரு இன்னல்கள் செஞ்சுருப்பாங்க, நமக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாமே இதற்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு அது எதிரி தொல்லைகள் உங்களுக்கு எல்லாமே இப்போ விலகுவார்கள். போட்டி பொறாமைகளுக்கு முன்னாடி இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே இப்போ விலகும். அப்போ ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதால எதிரி தொல்லை இதுக்கப்புறம் இருக்காது. சரிங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி பகையாக உள்ளவர்கள் எல்லா பேருமே இப்போ நண்பர்களாக மாறுவார்கள். நண்பர்களாக மாறி உங்களுக்கு நன்மை செய்வர்களாக தான் இருக்க போகிறார்கள். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதால உங்களுக்கு அனைவரும் எதிரிகள் விலகி அனைவரும் உங்களுக்கு நண்பர்களாக மாறப்போகிறார்கள். உங்களுக்கு அக்கம் பக்கம் உற்றார் உறவினர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. கொடுக்கல வாங்களோ எந்த விஷயமா இருக்கட்டும் உங்களுக்கு எல்லாமே உதவிகரம் நீட்டுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி 8ஆம் இடத்தையும் உங்களுக்கு குரு பார்க்கறதால உங்களுக்கு ஆயுள் பலம் கூடும். அஷ்டமத்தில் குரு பார்த்தாலும் ஏன்னா சொந்த வீடுங்கிறதால ஆயுள் பலம், இதற்கு முன்னாடி இருந்த பிரச்சனை எல்லாமே இப்போ அகலும். உடம்புல பிரச்சனை, தேக ஆரோக்கியம் இல்லை, உடம்பு வலிமை இழந்து போச்சு, உடம்புல வந்து உடம்பு மெலிஞ்சு போயிடுச்சு, நோய் வந்ததால் உடம்பு மெலிஞ்சு போச்சு, ஒரு ஆரோக்கியமாக இல்லை, படுத்து படுக்கையாக இருக்கேன் அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே தேக ஆரோக்கியம் கூடும்.
சரிங்களா? ஆனால் உணவில் கரெக்டாக அக்கறை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை இதை சாப்பிடணும், வகுத்துக்கணும். இது காலையில் இதான் சாப்பிடணும். மருத்துவம் உங்களுக்கு என்ன இதுக்கு முன்னாடி என்னென்ன ஆலோசனை சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் கூடும். குளிர்ச்சியான உணவுப் பொருள் எடுத்துக்கோங்க. அதிகமாக மோர், தயிர் அதுமாதிரி உணவுப் பொருள் எடுத்துக்கிறது உங்களுக்கு தேக ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்ல பலனை, நற்பலனை கொடுக்கும். கரெக்டான டயத்தில் கரெக்டாக சாப்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் நோயெல்லாம் விலகி உங்களுக்கு நன்மை பயக்கும் இதுவாகவும் உங்களுடைய உடம்புல தேய்மானம் உள்ள அத்தனை பொருளும் திருப்பி மீண்டு வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும் காலகட்டமாகவும் இது மாறப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. அப்போ உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கொள்வது உங்களுக்கு சாக சிறந்தது. சரி, அதுமாதிரி 10ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் தொழில் சிறந்து வழங்க போகிறது. தொழில் ஈஸியாக ஒரு இடத்துல போகலாம். அதாவது இந்த வாய் பேச்சு மூலியமாக தொழில் பண்ணுறவங்க, இந்த வக்கீல் சம்மந்தப்பட்டவங்க, டீச்சர்ஸு, இந்த அதிகமாக இந்த பத்திரிகையாளர்கள், இதில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலத்தை இந்த குரு பெயர்ச்சி தரப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இப்போ 10ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்கிறார். அதனால் கைக்கு மேலே பணம் வரப்போகிறது. எந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு இரட்டிப்புக்கு மேல் இரட்டிப்புக்கு மேல் வருமானம் வரப்போகிறது. அதில் சந்தேகமே கிடையாது. தொழில் உங்களுக்கு சிறந்து விளங்கும் தன்மை வரப்போகிறது. சரிங்களா? அதை பற்றி பயப்பட தேவையில்ல. நீங்கள் அதை இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மதிப்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு உதாசீனப்படுத்திருப்பாங்க, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, உறவு ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி தான் உங்களை தேடி வருவாங்க. அப்போ நீங்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் 10 பேருக்கு கடன் கொடுக்கும் நிலைமையில நீங்கள் மாறப்போகிறீர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு வரப்போகிறது. அந்த அளவுக்கு தொழில் விரிவுபடுத்த போகிறீங்க. அந்த அளவுக்கு முகம் புத்துணர்ச்சி, தொழில் புத்துணர்ச்சி வரப்போகிறது. சரி, அப்போ உங்களுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அனைத்து வித நவக்கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான பலத்தை தரப்போகிறார்கள். அதனால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் வெற்றி, மடமடன்னு போயிட்டே இருப்பீங்க. போயிட்டே இருக்கணும். முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, யோசிக்கவே கூடாது. சரிங்களா? அதை மாதிரி புரிஞ்சுக்கணும். யோசிக்கவே கூடாது. யோசிக்காமல் போயிட்டே இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வெற்றி வெற்றி தான். தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வெற்றி தான். அரசியல் வேலை செய்கிறவர்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. அரசாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. அதை கண்டிப்பாக நீங்கள் அதுதாங்க முயற்சியாக நீங்கள் எடுக்கலாம். அதே போல உங்களுக்கு எதை தொட்டாலும் லாபம். லாப சனாதிபதியும் நல்லா தான் உட்காந்துருக்காரு. அப்போ அதனால் உங்களுக்கு எதை தொட்டாலும் லாபம் தான். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு நீங்கள் அருகாமையில் உள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த பரிகாரமாக கருதப்படுகின்றது. அதே போல் ஒரு 3 வியாழக்கிழமைகளை கொண்டைக்கடலை நைவேத்தியம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சாலச்சிறந்ததாக கருதப்படுகின்றது. குடும்பத்துடன் ஒரு முறை ஆலங்குடி முருகன் கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பரிகாரம் கருதப்படுகின்றது. அதே போல் உங்களுக்கு அடுத்தடுத்து வர கிரக பயிற்சியும் அடுத்தடுத்து வர எல்லா ஒரு நாட்களும் உங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான நாளாக வரப்போகின்றது. அந்த வருடம் 25ஆம் வருடம் ஃபுல் முழுக்க உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப ஒரு புத்துணர்வாகவும் குடும்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் காணப்போகிறது. அதனால் குடும்பத்தில் உள்ள அத்தனை அப்பா அம்மா கூட பிறந்தவர்கள் சகோதர சகோதரர்கள் அக்கா தங்கை அண்ணன் தம்பிகள் அனைவர் மூலியமாகவும் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அது மாதிரி உங்களாலும் அவங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அதனால் நீங்கள் அனைவரிடமும் சந்தோஷமாக இருப்பீர்கள். முகம் வசீகரிக்கும், முகம் புத்துணர்ச்சி பெறும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை பயக்கும் குரு பெயர்ச்சியாக மாறப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் மன துணிச்சலுடன் செயல்படுங்கள். அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலன்களை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.